உனக்கு எனக்கு சண்டை உடைய போகுது மண்டை.
ஹேண்ட்பேக், மொபைல் எல்லாம் போச்சு. இப்ப நான் எப்படி அந்த ஊருக்கு போய் சேர்றது? கையில பணம் வேற இல்ல. அந்த அரசனூர் எந்த பக்கம் இருக்குன்னு கூட தெரியலையே.
எந்த ஊருன்னே தெரியலையே. இது பிச்சை எடுத்து தான் ஊர் போய் சேரணும். சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
ட்ரெஸ் ஃபுல்லா இப்படி நார் அடிச்சிட்டான்.
இந்த Dress உனக்கு ரொம்ப நல்லா இருக்குமா?
ஒரு அஞ்சு நிமிஷம்.
சரிக்கா.
டேய் முத்துடா.
இவன்டா.
ஆமாடா இவன்டா.
முத்து.
எஸ்.
என்ன முத்து, உன் மாமா வேற இறந்து போயிட்டாரு. இனி நீ தான் வீட்டுக்கு ஆம்பளை. அங்க உன்னை யாருமே கேள்வி கேட்க முடியாதுல்ல?
கேள்வி கேட்க முடியாதா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
என்னப்பா புரியலங்கிற? வீட்டுல வயசு பிள்ளைங்க இருக்கு, உனக்கு முறை பிள்ளைங்க வேற. இம்புட்டு நாள் வீட்டுல இருந்த அந்த பிள்ளைங்களுக்கு பாதுகாப்புக்கு உங்க மாமா இருந்தாரு, அவரும் போய் சேர்ந்துட்டாரு. இப்போ உனக்கு எந்த தொந்தரவும் இல்லல்ல?
What nonsense you are talking about me?
Rowdy பையன் எப்படி நடு ரோட்ல நின்னு சண்டை போடுறான்?
Nice girl. Hey, யாரடி நீ மோகினி, ஊரடி என் கண்மணி.
டேய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
என்னப்பா இது, பட்ட பகல்ல நட்ட நடு ரோட்ல நம்ம முத்துப்பாண்டி மேலேயே ஒரு புள்ள கைய வச்சிருச்சே.
சத்தியமா இந்த ஊர்க்கார பிள்ளைய மட்டும் இருக்காதியா?
குறுக்கி, யார் மேல வந்து மோதுற? நான் யாருன்னு தெரியுமா?
ஏய், என் மேல கை வச்சிட்டல, என்ன பார்த்து இந்த ஏரியாவே அலறும். அப்படிப்பட்ட என் மேல கை வைக்கிறியா?
இது முத்துப்பாண்டி கோட்டடி.
இன்னொரு முறை என் கண்ணுல பட்ட பார்த்த இடத்துல கொன்னு விடுவேன்.
இந்தப்பா.
உனக்கு எனக்கு சண்டை உடைய போகுது மண்டை.